Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைம் வந்து மூணு பதினேழு. இப்போ நான் இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸை கட் பண்ணி அதோட ஸ்டிச் பண்ணுறது தான் நான் இன்றைக்கி வந்து உங்களோட காட்ட போகிறேன், உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மூணு பதினேழுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸை நம்ம எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு நமக்கு வந்து யாருக்கா தெரியுங்களா? இதே நீங்கள் எல்லாம் கால்குலேட் போட்டிருக்கிறீங்களா நீங்கள் தைக்கிறது? அப்படி போட்டிருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் மூணு பதினேழுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த ப்ளவுஸை எப்போ நான் வந்து நான் ஸ்டிச் பண்ணி தைப்பேன் முடிப்பேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது. நான் அதை தான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் கை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். என்னோட கட்டிங் மெத்தடில் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நான் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் மெஷர்மெண்ட் எப்பயுமே எடுப்பேன். யாராவது ஒரு சிலருக்கு மட்டும் ப்ளவுஸ் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, ப்ளவுஸோட அளவு சரி வரல அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் அவங்களுக்கு மட்டும்தான் மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிறது. மற்றபடி வந்து ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் வச்சே வந்து எல்லாத்தையுமே வந்து அப்படியே நம்ம அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்திருந்தாலும் நம்ம வந்து அப்படியே சரி பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸ் கிளாத் வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு சுருக்கமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு அயனிங் பண்ணிவிட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் எண்டில் ஒரு நான் ரெண்டு இன்ச் அளவுக்கு மடிச்சு தைக்கிறதுக்கு கோடு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமேல் நெக்கோட அகலத்தை நான் அளந்துக்கிறேன். நெக்கோட ஹைட் எவ்வளோ வருது அப்படின்னு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறமேல வந்து ஷோ நமக்கு ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டு, இப்போ நான் அளந்து வச்ச நெக்கில் இருந்து கழுத்து போர்ஷன் வந்து வரைஞ்சிக்கிறேன். கழுத்து போர்ஷன் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம அதே அளவுக்கு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். சிலர் பண்ணுற தப்பு இதுதான். உங்களுக்கு வந்து இந்த கழுத்து ரெடி அளவு இதுதான் அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக அதுக்குள்ளே வந்து வெட்டணும். கொஞ்சம் தள்ளி வெட்டுனீங்க அப்படின்னா, இல்லை வந்து அந்த நான் இப்போ இந்த மூணு இன்ச் வேணும் அப்படின்னா அந்த மூணு இன்ச்சை விட தள்ளி கொஞ்சம் வெட்டிட்டேன் அப்படின்னா அது மேலேயே வெட்டினேன் அப்படின்னா அது நான் தைச்சு போடும்போது மூணே காலாக மாறிடும். அப்போ நமக்கு வந்து மூணு தான் ரெடி அளவு அப்படின்னா நீங்கள் ரெண்டே முக்கால்லையே வந்து வெட்டணும். அதுக்கு அப்படி தான் நீங்கள் வந்து ப பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. இப்போ கழுத்து போர்ஷன் வந்து எனக்கு கஸ்டமர் வந்து ஒரு இன்ச் வந்து மேலே வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க பேக் நெக்கு. அதனால வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக் ரெண்டுமே வந்து ஒரு ஒவ்வொரு இன்ச் வந்து மேலே ஏற்றி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டுமே அது மட்டும் நான் வந்து ஒரு இன்ச் மேலே ஏற்றிக்கிட்டேன். எக்ஸ்ட்ராவாக இந்த ப்ளவுஸில் நான் பண்ண கரெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி இது கிராஸ் கட்டிங் தான், அதனால நான் கிராஸ் கட்டிங் போட்டுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, நீங்கள் வந்து ப்ளவுஸ் கிராஸ் கட்டிங்காக நேர் கட்டிங் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி. நான் வந்து எப்பயுமே கஸ்டமரோட அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதுதான் வந்து நான் வந்து போட்டுக்கிறது. நேர் கட்டிங் இருந்தால் நேர் கட்டிங், கிராஸ் கட்டிங் இருந்தால் கிராஸ் கட்டிங். இப்போ நம்ம வந்து ஆம்கோல் வளைவு, முன்கழுத்து, இந்த நமக்கு வந்து முன் இறக்கம் இதெல்லாமே எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்து உயரத்துக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலே ஏற்றி இந்த மாதிரி வந்து நான் நெக் வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ சேம் வந்து இது பேக் நெக்கோட அளவுலேயே தான் இருக்குது. முன்னாடி வந்து நமக்கு மூணு இன்ச் இருக்குது அப்படின்னா பின்னாடி கழுத்தோட அகலம் மூணு இன்ச் இருக்குது அப்படின்னா முன்னாடியும் வந்து ஒரு சிலருக்கு கரெக்டாக வந்து அதே மூணு இன்ச் வந்து வரும் அந்த கழுத்தோட அகலம். அப்படி நம்ம எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கழுத்து வந்து கழண்டுட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து அகலமாக போடுவாங்க. ஆனால் ஒரு சில ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சேம் அதில் இருக்கிற மாதிரியே கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கழுத்து லூஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இது அதுவும் இல்லாமல் நம்ம கிராஸ் பீஸ் போடுறப்ப கிராஸ் கட்டிங் போடுறப்ப இன்னுமே அது லூஸ் கொடுக்கும். அதனால நான் இந்த மூணுலேருந்து ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணி ரெண்டே முக்காலுக்கு நான் வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கால் இன்ச் இப்போ பாருங்கள் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த இதுக்கும் இந்த இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். அடுத்தது அதே மாதிரி ஆம்கோல் வளைவு கம்மியாக தான் இருந்தது அளவு ப்ளவுஸில் இரு இருக்கிறது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் குடஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு இந்த இடம்லாம் அந்த கை கட்டை எல்லாமே ஆம்கோல் கிட்ட சுருக்கமெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து கரெக்டாக ஃபினிஷிங்காக வந்து உட்காரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் தைக்கிற அளவு ப்ளவுஸில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்கோ அதை எல்லாமே வந்து நீங்கள் சரி பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அதுக்காக அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துறாதீங்க. அது தப்பாக இருந்தது அப்படின்னா அதை வந்து மாற்றிக்கோங்க. அடுத்தது பட்டிக்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பட்டியோட அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு நான் வந்து எடுத்துட்டேன். மீதி இருக்கிற கிளாத்தில் கொக்கி பீஸும் வி பீஸும் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு ரெண்டு ஒரு மூணு இன்ச் அளவுக்கு வந்து கொக்கியோட அகலம் இருக்கிற மாதிரி பார்ப்பேன். அது இல்லாமல் அந்த கொக்கி பட்டியை வச்சு பார்த்தோம்னாவே நமக்கு தெரியும் நமக்கு வந்து கண்டிப்பாக எவ்வளோ லென்த்து தேவைப்படும் அப்படின்னு. அந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறது. இப்போ இது எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இருபத்தி எட்டு ஆகுது. இப்போ நான் வந்து ஸ்ட தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து எனக்கு கட்டிங்க்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது நிமிஷம் தான் வந்து ஆச்சு. எல்லாமே கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரியே வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங்கை முடிச்சிடலாம். இதுவே லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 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 பத்து நிமிஷம் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து போகலாம். பத்து நிமிஷமெல்லாம் ஆகாது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளாரியே வந்து லைனிங் ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். கிராஸ் பீஸ் எல்லாமே ஜாயின் பண்ணி அதுலேருந்து பிசுறு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். அடுத்தது அதை தொடர்ந்து கையை வந்து நான் தைச்சுக்கிறேன். கை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மடித்து தைக்கிற எம்மிங் பண்ணுற அளவுக்கு தான் ஒரு ஒன்னே கால் இன்ச் அந்த அளவுக்கு வந்து விட்டுருந்தேன். நம்ம வந்து எம்மிங்கும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணி நான் வந்து கையை வந்து மடிச்சு தைச்சிட்டேன். டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்டேன் கைக்கு. ஏன்னா கஸ்டமர் இதுவே எனக்கு டபுள் தையலே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது பட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெறுமனே அந்த ரெண்டு கிளாத்தை மட்டும் வச்சு ஜாயின் பண்ணாமல் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்தது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு பட்டி வந்து போடும்போது நம்ம ப்ளவுஸ் போடும்போது கொஞ்சம் க்ரிப்பாக நல்லா டைட்டாக அந்த மாதிரி இருக்கும். அது வந்து அதுக்காக தான் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக துணி வந்து உள்ளார கொடுக்கறது. அதே மாதிரி நம்ம பட்டியில் வந்து மார்க் பண்ணியிருப்போம் அந்த வி வர்றது. அதே மாதிரி அந்த வி வர மாதிரி ரெண்டு சைடையும் நம்ம அதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து முன்ன பின்ன வராமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு சைடு ஒரு அளவும் இன்னொரு சைடு இன்னொரு அளவும் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் நான் மடித்து தைச்ச மாதிரியே இந்த சைடில் நீங்கள் ஒரு தை ஒரு கிளாத்தை மட்டும் பிரிச்சுட்டு மேலே ஊசியோட தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த கிளாத்தை அப்படியே டபுளாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அது மேலே வந்து குதிரோட தையல் போட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு பட்டி ஜாயின் பண்ணும்போது சுருக்கம் அந்த மாதிரி துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பட்டி மேலே ஒரு தையல் வந்து அப்படியே வந்து பெரிய தையலாக போட்டு விட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழ் பாட்டம் வந்து பேக் சைடு பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நான் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமேல கீழே ஊசியோட ஒரு தையல் வந்து போட்டு விடுவேன். இப்போ அது எல்லாமே போட்டாச்சு. அடுத்தது நம்ம இப்போ வந்து ப்ளவுஸில் இது மார்க் பண்ணிடலாம். இப்போ மார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் தான் நான் வச்சு மார்க் பண்ணுறேன். சேம் அதே மாதிரியே வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே மார்க் பண்ணிவிட்டு இதில் நமக்கு வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக வந்தது அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரியே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நான் வந்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ ஹைட் வருது அப்படின்னு பார்த்துட்டு அதே ஹைட்டுக்கு வந்து நான் இந்த மாதிரி பிடிச்சு தைச்சிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் வைஸாக வந்து எப்பயுமே ஸ்டிச் பண்ணி பழகுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட கைவாட்டம் அடுத்தடுத்து வேலை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது இதை செய்யலாமா இல்லை அதை செய்யலாமா அந்த மாதிரி வந்து யோசிக்காம டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ப்ளவுஸை எடுத்தால் நீங்கள் வந்து உங்களையே அறியாமல் நீங்கள் வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ ரெண்டு டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது மூணாவது டாட்டு. இந்த மாதிரி நம்ம முன்பாகம் தைக்கும் போதும் அதில் கரெக்டாக வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டு சைடும் நம்ம ஒரே மாதிரி தைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அது எல்லாமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து நூலை எடுத்து வச்சிருவேன். நூல் இருக்கா அப்படின்னு அந்த கலர் நூல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து நான் வந்து கட் பண்ண ஆரம்பிப்பேன். அந்த நூலை எடுத்து கையோட சுற்றி நான் வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு தான் வந்து நான் ப்ளவுஸ் கட்டிங்கே வந்து பண்ண ஆரம்பித்தேன். இந்த இது வந்து நம்ம கப் ஷேப் எல்லாமே தைச்சி எடுத்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை இந்த மாதிரி போட்டு பார்த்தோம்னாவே தெரியும். இந்த துணி கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படிங்கிறதுனால சரியாக வந்து இப்படி போட்டால் உட்காரவே இல்லை. இப்போ அடுத்தது நம்ம டாட்டுக்கு எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் அந்த தையல் எல்லாமே பிரியாமல் நல்லா க்ரிப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி ரெண்டையும் ஒன்றா வச்சு சரியாக இருக்கா, அந்த ரெண்டு பட்டியோட அளவுமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமே அதில் ஏதாவது கூட குறைய இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேலு நீங்கள் அந்த பட்டியை வந்து அந்த வி கரெக்டாக வரும் வர இடத்துல முன்னாடி கொக்கி பக்கம் வி பக்கம் வச்சு வந்து தைச்சிருங்க. நம்ம ஒரு அர்க்கார் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு தைக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டுமே வந்து தைச்ச பட்டி தைச்சதுக்கு அப்புறமேல ரெண்டு பீஸையுமே ஒன்றா வச்சு ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு ரெண்டுமே ஒன்றா வச்சு சரியாக இருக்கா ஹைட்டு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து இது ஸ்டிச் பண்ணிடலாம். கொக்கிப்பட்டிக்கும் வீப்பட்டிக்கும் வந்து தைச்சிடலாம். நான் வந்து இப்போ கொக்கிப்பட்டி வந்து வந்து தைச்சிட்ருக்கேன். ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம வந்து விட்டோம்னா போதும். கரெக்டாக இந்த துணியெல்லாம் எங்கேயுமே சுருங்காமல் நல்லா நீட்டாக வருதா அப்படிங்கிறத அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் சுருக்கமாக வந்தது அப்படின்னாலும் நமக்கு தான் வந்து அது போ பார்க்குறக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் நல்லா இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸில் தையல் வந்து எப்பயுமே ரொம்ப பெரிய தையலாகவும் வைக்காதீங்க, ரொம்ப சின்ன தையலாகவும் பொடி தையலாகவும் வைக்காதீங்க. மீடியமான தையலாக ப்ளவுஸ் பூராமே அதே மாதிரி தைக்கிற மாதிரி வந்து வைங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ரொம்ப பக்கமாகவும் ஒவ்வொரு இடத்துல ரொம்ப தூரமாகவும் அந்த மாதிரி வைக்காதீங்க. அப்போ ப்ளவுஸ் பார்க்குறக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்காது. அதுக்காக தான். இப்போ அடுத்தது வி பட்டி வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். வி பட்டி தைக்கிறதுக்கும் அதே மாதிரி ரெண்டு இன்ச் கிளாத்தை நம்ம இந்த மாதிரி மடித்து ஃபோல்டிங் பண்ணி முன்னாடி பக்கம் திருப்பி விட்டுட்டு ஒரு கால் இன்ச் மேலேருந்து ஒரு கால் இன்ச் மட்டும் விட்டுட்டு நம்ம வந்து வி தைக்க ஆரம்பிச்சிடலாம். வி தைக்கும் போது அப்படிதான் நீங்கள் வந்து நல்லா கட்டு கட்டி எடுத்துக்கோங்க அந்த வீல. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வியோட ஓப்பன் வந்து ரொம்ப பெருசாக விட்டுறாதீங்க, மீடியமாக வந்து விடுங்க. அந்த வி நம்ம கொக்கி போடுற அளவுக்கு மட்டும் விட்டால் போதும். அது ரொம்ப பெருசாக இருந்தது அப்படின்னாலும் கழண்டுட்டு கழண்டுட்டு வந்துடும் கஸ்டமருக்கு. அதையும் ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து சொல்லுவாங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து இந்த தைச்சதுக்கு அப்புறமேலு கொக்கி கொக்கி பீஸும் we piece ரெண்டையுமே வந்து ஒன்றா வச்சு கழுத்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுற பண்ணிவிட்டு நான் எப்பயுமே அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கரெக்டாக இருக்கா அளவு அப்படின்னு செக் பண்ணி பார்ப்பேன். ஆனால் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம வந்து முன்கழுத்து ஒரு இன்ச் மேலே ஏற்றிருக்கோம் அப்படிங்கிறதுனால கொக்கியும் பியும் நம்ம தைச்சோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து வச்சு பார்த்துக்கலாம். அது வந்து நம்ம வந்து கொக்கி பீஸை கொஞ்சம் வெளியே வச்சுட்டு, ஏன்னா அது எக்ஸ்ட்ராவாக சேர்த்துன பீஸு, we பீஸை மட்டும் கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே பார்த்தோம் அப்படின்னா கழுத்து வந்து ரெண்டுமே ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் சரியாக இருக்கா அப்படிங்கிறது தெரியும். அடுத்தது அதுக்கு அடுத்தது நம்ம வந்து கழுத்து பீஸை வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். கழுத்து பீஸ் வச்சு தைக்கும் போது கரெக்டாக அந்த கிராஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கால் இன்ச் அப்படின்னா அந்த கால் இன்ச்லேயே கணக்காக வந்து தையல் போடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் அந்த கழுத்து தைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஃபோல்டிங் பண்ணி திருப்பியும் அது மேலே ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். ஊசியோட தையல் போட்டு எடுத்துட்டு அதுவும் கரெக்டாக அந்த ஃபோல்டிங் பண்ணும்போது அந்த துணியெல்லாம் கரெக்டாக உள்ளார இருக்கா, மடங்கி இருக்கா, இல்லை வந்து துணி விலகிருச்சா அப்படிங்கிறதையெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு தடவை வந்து கை வச்சு நீவி விட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து திருப்பியும் இது மேலேயே நம்ம ஊசியோட தையலும் குதிரோட தையலும் போட்டுடலாம். அந்த ஊசியோட தையல் குதிரோட தையல் போடும்போது தான் நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம கரெக்டாக அது வந்து ஒரே அளவு போல் நம்ம வந்து தைச்சிட்டு வரணும். கரெக்டாக அந்த ஊ ஊசியோட தையல் போடுறதும் அந்த விளிம்பு மேலேயே கரெக்டாக வரணும். அந்த குதிரோட தையல் வர்றதும் அந்த விளிம்பை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து இது வந்து தைக்கணும். அப்படி தைக்கும் போது தான் அந்த கழுத்துக்கு கரெக்டாக அந்த தையல் ரெண்டுமே வந்து ஒன்று போல் அழகாக வரும். இப்போ நம்ம வந்து முக்கால்வாசி வேலையை நம்ம இந்த ப்ளவுஸில் வந்து முடிச்சிட்டோம். இன்னும் வந்து நம்ம கை வந்து ஜாயின் பண்ணி ஓவர்லாக் போட்டு எடுத்து சைட் ஜாயின் பண்ணி பேக் டாட் பிடிச்சோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சுது. ஆல்மோஸ்ட் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் நிமிட்ஸ் அந்த மாதிரி தான் வந்து ஆயிருக்கும். இடையில வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்தது.
என்னை எழுப்பி விட பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து நான் எந்திரிக்கவே இல்லை. நான் எந்திரிக்காமல் வந்து இந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிட்டு தான் மிஷினை விட்டு எந்திரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து உக்காந்துருந்தேன். கொஞ்சம் பூவெல்லாம் கொடுத்து எங்கள் அத்தை வந்து படத்துக்கு போட்டுற சொல்லி சொன்னாங்க. அது வந்து காஞ்சிட்ருக்குது போட்டிருப்பா அப்படின்னாங்க. நான் வந்துட்டு இதை தைச்சிட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி உக்காந்துருந்தேன். இந்த மாதிரி வந்து நம்ம தைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறையாவே வந்து ஏதாவது ஒன்று மிஷினை விட்டு எந்திரிக்கிற மாதிரி சூழ்நிலை எல்லாம் வரும். ஆனால் வந்து நீங்கள் எந்திரிக்காமல் நீங்கள் வந்து இதை முடிச்சுட்டு தான் எந்திரிக்கணும், எந்த ஒரு இதாக இருந்தாலுமே சரி அதை தைச்சிட்டு தான் எந்திரிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு மைண்ட் செட் வெ வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மிஷினில் தைக்க உட்காரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும், இதை நம்ம தைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு இவ்வளோ நேரம் ஆகும். அப்போ அந்த அவ்வளோ நேரத்துக்குள்ளார நம்ம என்னென்ன வேலை நமக்கு இருக்கோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ அடுத்து ஏதாவது ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் உட்காந்தோம் அப்படின்னா வந்து நமக்கு எந்த ரிஸ்க்குமே இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு பிளானிங்கோட வச்சு தைச்சு பழகிக்கோங்க. இப்போ ஒன்று தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா அந்த டைமிங் வந்து அந்த டைமிங்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்கள். அந்த டைமிங்குள்ளார ஒவ்வொன்றையுமே நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு நினைங்க. இப்போ ஒரு நாளைக்கு ஆறு ஏழு ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆறு ஏழு ப்ளவுஸையும் வந்து ஃபுல்லாக ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம், ஆறு ப்ளவுஸ் அப்படின்னா இன்றைக்கி நமக்கு ஒரு ஆறு மணி நேரம் கண்டிப்பாக வேணும். ஆறு மணி நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும், இதை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து நான் நான் வந்து இது பண்ணுறது அதை தான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து அப்படி தான் வந்து பிளான் போன் பண்ணிக்குவேன். இன்றைக்கி நான் வந்து இத்தனை தைக்கணும் அப்படின்னா அப்போ எனக்கு இவ்வளோ மணி நேரம் ஆகும், இது தைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் நமக்கு வேணும் அப்படிங்கிறத முன்னாடியே நான் வந்து கால்குலேட் பண்ணிக்குவேன். இப்போ ப்ளவுஸ்க்கு ஓவர்லாக் எல்லாம் போட்டு சைட் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சைட் ஜாயின் வந்து க கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட ஒரு தையல் அளவு லூஸ் வைக்க சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து கை உடம்பு எல்லாமே வந்து ஒரு தையல் வந்து நான் லூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ஆம்கோல் கிட்ட வர இடமும் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஸ்பீடாக தைக்கிறோமோ அதை விட வந்து கரெக்டாக தைக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. சைட் ஜாயின் பண்ணுறதும் நமக்கெல்லாம் வந்து கரெக்டாக வரணும். எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டைம் வந்து மூணு ஐம்பத்தெட்டு ஆச்சு எல்லா ஒர்க்கையும் முடிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.